இவர் குழந்தை வரம் கொடுத்தவர் இந்த முருகர். அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லை. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அதே மாசம் குழந்தை நின்னுச்சு. அதனாலதான் சாப்பாடு விட்டு இங்கேயே வந்திருக்கோம்.
தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு,
மகனும் மருமகளும் இங்க வந்து கும்பிட்டதுனால குழந்தை பாக்கியம் இருந்துச்சு.
வெற்றிவேல் முருகனுக்கு. தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். என் பேர் குமார், என் வீட்டம்மா பேர் மாரி. நாங்கள் போன வருஷம் கல்யாண நாளைக்கு இங்கே வந்திருந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நாங்கள் நினச்சது நடக்குன்னு வந்தோம். இந்த வருஷம் என் பையன் பையன் பிறந்திருக்கான். அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அவரை தேடி எல்லோரும் வந்திருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து சொக்கமேட்டிலேருந்து எல்லோரும் வந்திருக்கோம்.
மருமக தான் கல்யாண நாளைக்கு வந்திருந்தாங்க. பதினாறு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு திருப்தியா இருந்தது இங்க வந்தது. அதனால இப்போ இன்னைக்கு வந்து பையனுக்கு சோறு ஊட்ட வந்திருக்கோம், என் பேரனுக்கு. அவருடைய அருளால இப்ப நாற்பது பேர் வந்திருக்கோம் எங்க ஊர்ல இருந்து வேன் பிடிச்சி.
பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லை. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அதே மாசம் குழந்தை நின்னுச்சு. அதனாலதான் சாப்பாடு விட்டு இங்கேயே வந்திருக்கோம். சரி வந்தோம் நினைச்சு சாமி கும்பிட்டோம். அதே மாசத்திலே நின்றுச்சு. சரி பிள்ளை பிறந்த உடனே தூக்கிட்டு வரணும்னு நினைச்சா இப்ப பிறந்து நாலு மாசம் ஆகுது, அஞ்சு மாசம் ஆகுது. சாப்பாடு ஊட்டிட்டு அப்படியே சொந்தங்க சொந்தத்தெல்லாம் கூட்டிட்டு வந்தோம்.
மகனும் மருமகளும் இங்க வந்து கும்பிட்டதுனால குழந்தை பாக்கியம் இருந்துச்சு. அதனால பதினாறு வருஷம் கழித்து குழந்தை கொடுத்துருக்காரு இந்த முருகர். அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் மலையில வந்து நாங்க சாப்பாடு ஊட்டதுக்காக எல்லாரும் வந்திருக்கோம். அவரோட பெருமையும் அருளும் எங்களுக்கு ரொம்ப கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
இவர் குழந்தை வரம் கொடுத்தவர் இந்த முருகர். அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
வேல் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, அரோகரா அரோகரா.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சொக்கம்பட்டி முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருமலை ஐயாவுக்கு, திருவடி வேலனுக்கு, குழந்தை பாலகனுக்கு, தருவனுக்கு, கோணமலை கிழவனுக்கு, திருவடி வேலனுக்கு, சுவாமியை வென்றவனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.